Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி பீக்கங்காயை பயன்படுத்தி ரொம்ப அருமையான சுவையில் கிரேவி ரெசிபி பார்க்க போகிறோங்க. பீக்கங்காய் பிடிக்காதவங்களை கூட இந்த முறையில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி பீக்கங்காய் பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு முறை peerkangai gravy இது மாதிரி செய்து பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபியை பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் மேலே கடாயில் 25 கிராம் அளவுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா செவந்து வரட்டும். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டதும் இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. ஆறினதுக்கு அப்புறம் தோலெல்லாம் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பீக்கங்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் பீக்கங்காவை நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். பீக்கங்காய் முடிஞ்ச அளவுக்கு பிஞ்சான பீக்கங்காவாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும் கிரேவிங்க. இப்போ நான் பீக்கங்கானுடைய தோலை சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ தோலை சீவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பீக்கங்காயினுடைய தோலை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் துவையல் பண்ணலாங்க. நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம பீக்கங்காய் தோல் சீவினதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பிஞ்சான பீக்கங்காய் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப முத்தின பீக்கங்காவாக இருந்தால் உள்ளே விதை விதையாக இருக்குங்க. விதெல்லாம் எதுவுமே இல்லை பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குது. ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் முத்தின பீக்கங்காவாக வாங்கினீங்கன்னா உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பீக்கங்காவை கட் பண்ணியாச்சு. இப்போ இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். இது வெடித்ததும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ மிதமான தீயிலே வச்சுட்டு அடுப்பை இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இஞ்சி பூண்டுனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு அரை தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் 1ன்னு தக்காளி அரை சேர்த்துக்குங்க. ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா புளிக்கும். இப்போ தக்காளி பழமும் சேர்த்து வெங்காயத்தோட நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச பீக்கங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ பீக்கங்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நம்ம வதக்கிக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் பீக்கங்காவை நல்லா வதங்க விடுங்க. இது வதங்க வதங்க நல்லா சுருண்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், peerkangai நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருக்கேன். இப்போ இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம வேர்க்கடலை வருத்தம் பார்த்தீங்களா, அதை தோலை நீக்கிட்டு நல்லா பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த வேர்க்கடலையுடைய பொடியை சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலை பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 7 நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். இதை மணத்தீயிலே இடையில கலந்து கலந்து விடணுங்க. இப்போ ஒரு 7 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன் கிரேவியை. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா சுண்டி வந்துருச்சு. எண்ணெய் நல்லா மேலே தெரிஞ்சு நிற்கிது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வாசனைக்கு கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கலாங்க. சுட சுட சாதத்தோட சப்பாத்தியோட இட்லி தோசையோடலாம் பரிமாறுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. peerkangai வாங்கினீங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி கிரேவி செய்து பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி peerkangai வாங்கினாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இது சப்பாத்திக்கு ருசித்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இனி peerkangai யாரும் பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே அளவுகளோட இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டும் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.